அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காங்கிரசுடைய மேனிஃபெஸ்டோல தேர்தல் அறிக்கையில் இருக்கிற சில விஷயங்களை சுட்டிக்காட்டியது இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரும் புயலை கிளப்பி இருக்குது நண்பர்களே. அதற்கு திரும்ப திரும்ப பாரத பிரதமர் வந்து எவிடன்ஸை வெளியில விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பாரத பிரதமரும் சரி, பிஜேபியும் சரி, பிஜேபியுடைய துணை கட்சிகளும் சரி, உண்மையிலேயே காங்கிரஸ் உடைய மேனிஃபெஸ்டோல இதுதான் இருக்குது, இதை இப்படி சொல்லி இருக்கிறாங்க. குறிப்பாக நான் எதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சொத்து வாரி சென்சஸ் நடத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? இந்தியாவுடைய சொத்துக்களை கணக்கெடுத்து நாங்க சிறுபான்மையினருக்கு பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது தான் இப்பொழுது பெரும் புயலாக கிளம்பி இருக்குது. ஒரு பக்கம் இதெல்லாம் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதான் நாங்க பேசுறோம், அதைத்தான் நாங்க மக்கள்கிட்ட சுட்டி காட்டுறோம். அதுவும் இல்லாம மன்மோகன் சிங் அவர்களே பிரதமராக இருக்கும் போதே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டே பாருங்க இதை பேசியிருக்கிறாரு அப்படின்னு எவிடன்ஸை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் எடுத்து விட்டாலுமே கூட காங்கிரஸ்காரங்கெல்லாம் பயங்கர டென்ஷன் ஆகி ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிராக, அதுலயும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படுவதை போல அவங்க தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் பத்தாதுன்னு காங்கிரஸ் உடைய ஒரு மூத்த தலைவரான அமெரிக்கால வாழுகிற சாம் பிட்ரோடா, இவரை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கெல்லாம் பள்ளி பருவத்தில் இருக்கும்போது சாம் பிட்ரோடாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டலெக்சுவல் ஃபிகர் இந்தியாவில். அது என்னங்கிறது பிறகு பேசுவோம். அந்த சாம் பிட்ரோடா சொன்ன ஒரு விஷயம், அதுவும் என்ன, நம்ம சம்பாதிச்ச சொத்து நம்ம குழந்தைகளுக்கு போய் சேரக்கூடாது, சேராது, சேரக்கூடாது, அதுல வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அரசு புடுங்கிக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன ஒரு விஷயம் இன்றைக்கு காட்டு தீய போல பரவி காங்கிரஸ் தலைவர்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த விஷயம் மிக முக்கியமான விஷயமாக இப்பொழுது பார்க்கப்படுது. இந்தியால வருகிற தேர்தலுடைய முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சர்ச்சையாக, ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த சர்ச்சை கிளம்பியிருப்பது தான் இப்பொழுது இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது நண்பர்களே. இந்த மிக முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரத தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா நாட்டுல மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துக்களை பிரிச்சு ஊடுருவல்காரர்களுக்கு அளிக்கப்படும் அப்படின்னு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியது இப்பொழுது பெரும் சர்ச்சையாக வெடிச்சிருக்குது. இதை காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்தும் வருது. இந்த நிலையில பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சுக்கு வலு சேர்க்கும் விதமாக காங்கிரஸ் தலைவர் ஒருத்தரே பேசியிருப்பதை குறிப்பிட்டு பாரதிய ஜனதா கட்சி இந்த விவகாரத்தை மீண்டும் கையில எடுத்திருக்கிறாங்க. நாடாளுமன்ற மக்களவைக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்காக தலைவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாங்க. அந்த வகையில தான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணி வராங்க. அதே போல காங்கிரஸ் தரப்புல இருந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வர்றாங்க. அந்த வகையில கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராஜஸ்தான்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியுடைய பேச்சு சமூக வலைதளங்கள்ல கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ராஜஸ்தான்ல பேசிய பிரதமர், காங்கிரஸ் ஆட்சியில இருந்தபோது தேசத்தின் செல்வத்துல முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை உண்டு அப்படின்னு சொன்னாங்க. இதன் பொருள் அவர்கள் இந்த செல்வத்தை, இந்தியாவுடைய செல்வத்தை, நம்முடைய செல்வத்தை அதிக குழந்தைகளை பெற்றவங்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்து அளிப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை ஊடுருவியவர்களுக்கு தரப்போகிறீர்களா அப்படின்னு மக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு. அதோட நிறுத்தாம பாரத பிரதமர் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, காங்கிரசுடைய மேனிபெஸ்டோவை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க எடுத்து பாருங்க மக்களே, அதுல வந்து தெளிவாகவே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னாக்க, தாங்க ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சா இந்தியாவில் சாதி வாரி கணக்கெடுக்கிறது போலயே நாங்க வந்து சொத்து வாரி கணக்கெடுப்போம். எந்தெந்த மதத்தை சேர்ந்தவர்கள் கையில எவ்வளவு சொத்து இருக்குது, எந்தெந்த ஜாதியை சேர்ந்தவர் கையில எவ்வளவு சொத்து இருக்குது அப்படின்னு நாங்க சொத்து வாரி கணக்கெடுக்க போறோம். அந்த சொத்து வாரி கணக்கெடுத்த பிறகு, ராகுல் காந்தி பேசின பேச்சத்தான் நான் சொல்றேன், அந்த சொத்து வாரி கணக்கெடுத்த பிறகு இந்தியாவில் ஒரு பெரும் புரட்சியே நடக்க போகுது, நாங்க நடத்த போறோம் ஒரு பெரும் புரட்சிய அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, சொத்து வாரி கணக்கெடுத்த பிறகு யார் கையில அதிகமாக சொத்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, அவர் யார் கையில அப்படிங்கிறது எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த இண்டிவிஜுவல் தனியார்கள் கையில எப்படியெல்லாம் யார் கையில எல்லாம் எவ்வளவு சொத்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த பக்கம் யாரிடமெல்லாம் சொத்து கம்மியா இருக்குது அப்படிங்கிறத நாங்க கணக்கெடுத்து, அந்த அதிகமாக யாரிடமெல்லாம் சொத்து இருக்கோ அதை வந்து நாங்க ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ண போறோம். அதாவது இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற சொத்தை எடுத்து இல்லாதவர்களுக்கு நாங்க வழங்குவோம் அப்படின்னு சொல்றதுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிறது காங்கிரசுடைய மேனிஃபெஸ்டோலயே இருக்குது அப்படிங்கிறது தான் பிரதமர் சுட்டிக்காட்டிய பிறகு பல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் பிற கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் அல்லாத கட்சியை சேர்ந்த பலரும் சுட்டிக்காட்டுறாங்க. இந்த சர்ச்சை நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு வீடியோ ஒன்ன பாரதிய ஜனதா கட்சி வெளியிட்டாங்க. அந்த சில வினாடிகள் ஓடுகிற அந்த வீடியோல இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்பொழுது பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒன்று பேசுறத அந்த கிளிப்பிங்ல காட்டுறாங்க. அதுல வந்து மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இந்தியாவுல சொத்து வாரி கணக்கெடுக்க போறோம், அந்த சொத்து வாரி கணக்கெடுத்த பிறகு இந்தியாவுடைய சொத்துக்களை நாங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு பிரிச்சு கொடுக்க போறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா இதுல மைனாரிட்டிகளுக்கு, சிறுபான்மையினருக்கு தான் ஃபர்ஸ்ட் ரைட்ல இருக்குது. அதுவும் தெளிவாகவே மனுஷன் என்ன சொல்றாரு, சிறுபான்மையினர்ல அதுலயும் குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு தான் இதுல ஃபர்ஸ்ட் ரைட் இருக்குது அப்படின்னு அவர் பேசின ஒரு வீடியோவையே வெளியிட்டிருக்கிறாங்க நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்தாலே நமக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. மனுஷன் இப்படி பேசினதெல்லாம் நம்ம தெரியவே இல்லையே அப்படின்னு நாம கூட யோசிச்சோம்னா பார்த்துக்கோங்களேன். இதெல்லாம் சேர்ந்து இந்தியா முழுவதும் ஒரு பெரும் சர்ச்சையாக மாறியது. பெரும்பான்மையை சேர்ந்த பலதரப்பட்ட மக்களும் இதை கண்டு வெகுண்டு எழுந்தாங்க. அப்போ நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு விடிய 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 காலம் வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி சம்பாரிச்ச பணத்தை எல்லாம் எங்க சொத்தையெல்லாம் புடுங்கி நீங்க யாருக்கோ கொடுக்க போறேன்னு சொல்றீங்களா? அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ரைட் வந்து இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னா, அப்போ பிரதமர் சொன்னது போல வங்காளதேசத்திலிருந்து ஊடுருவிய இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களே, அவங்க கைக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்களா அப்படிங்கிற பேச்சு பெரிய அளவுல சமூக ஊடகங்கள்ல வெளிப்படுது நண்பர்களே. இது நடந்து கொண்டிருக்கும் போதே காங்கிரஸ் உடைய கெட்ட நேரமோ என்னமோ தெரியல, ஏற்கனவே இதையெல்லாம் கேட்டு மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க காங்கிரஸ்க்கு எதிராக. சரி, மக்கள் தான் கொந்தளிக்கிறாங்களே, நாம கொஞ்சம் வாய் மூடிக்கோம்னு ராகுல் காந்தி வாய் மூடிக்கிறாரா? இல்ல, மனுஷன் போற பக்கம்லாம் இதை திரும்பி திரும்பி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இப்படி ஏற்கனவே மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்துல காங்கிரசுடைய மூத்த தலைவர் ஒருத்தரான ராஜீவ் காந்தியுடைய நெருங்கிய நண்பரான அமெரிக்கால வாழ்கிற சாம் பிட்ரோடா அப்படிங்கிறவரு ஒரு குண்டை ஒன்ன தூக்கி போட்டாரு. இந்த சாம் பிட்ரோடாவுக்கும் காங்கிரஸுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வழக்கம் போல நம்ம சிதம்பரம் கோஷ்டி மாதிரி யாராவது கிளம்பிட போறாங்க. உண்மையிலேயே இந்த சாம் பிட்ரோடா வந்து இன்றைக்கும் காங்கிரசுடைய இன்டர்நேஷனல் விங் இருக்குது இல்லையா, காங்கிரஸ் கட்சியுடைய சர்வதேச விங், அதனுடைய தலைவராக இருக்கிறாரு இந்த சாம் பிட்ரோடா. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்காலாம் ஒரு சட்டம் இருக்குது, அது என்னன்னா யாராவது ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அவங்க சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்கல்ல, அதுல எல்லா சொத்தும் அவங்களுடைய வாரிசுகளுக்கு போகாது. அவங்க சம்பாரிச்சாருன்னா, இப்போ ஒரு பணக்காரர் இருக்கிறாரு, ஒரு பத்து கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னா அதுல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அவருடைய குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, மீதி ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை இந்தியாவில் கொண்டு வரணும் அப்படின்னு மனுஷன் சொல்லியிருக்கிறாரு. இந்த சாம் பிட்ரோடா மேல நான் எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன். என்னுடைய பள்ளி பருவத்திலேயே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபிகர் இந்தியாவில். டெக்னிக்கலி நம்ம ஊருக்குள்ள டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் வந்து எலக்ட்ரானிக் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் கொண்டு வந்ததுலேருந்து கம்ப்யூட்டர்ஸ் ராஜீவ்காந்தி அறிமுகப்படுத்தினான்னு சொல்லுவாங்களே, அந்த கம்ப்யூட்டர்ஸை ராஜீவ்காந்தி அறிமுகப்படுத்துவதற்கு இவர் தான் மூல காரணமாக இருந்தார்லாம் அப்பொழுது சொன்னாங்க. இதையெல்லாம் கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள். அந்த சாம் பிட்ரோடா மேலே அவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறேன் நான். ஆனால் அந்த மனுஷன் எப்படி பேசுறாரு பாருங்க. சோசியலிசம் எந்த அளவுக்கு எல்லாத்தையும் மண்டையை கழுவி கெடுத்து குடிச்சவராக்கி இருக்குது அப்படிங்கிற நமக்கு தெரியுது. அந்த காலம் போன கம்யூனிசத்தையும் சோசியலிசத்தையும் இப்பொழுது மீண்டும் கையில் எடுத்திருக்குது இத்தாலிய பெண்மணியான சோனியா காந்தி அவர்களுடைய கட்சியான காங்கிரஸ் கட்சி. இந்த சாம் பிட்ரோடா சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அவர் வந்து சம்பாரிச்சிருக்கிறார் சொத்து. அவர் சம்பாரிச்சதோ அவருக்கு தாத்தா கொடுத்ததோ அவர்கிட்ட ஒரு பத்து கோடி சொத்து இருக்குதுன்னு வச்சுக்கோமே. அந்த பத்து கோடி சொத்து அவர் இறந்த பிறகு இன்றைய நிலையில அவருடைய பிள்ளைகளுக்கு போகும். கரெக்டா? அவருடைய வாரிசுகள் யாரு? மனைவி, அவருடைய குழந்தைகள், அவங்களுக்கு அந்த சொத்து போகும். ஆனா சாம் பிட்ரோடா என்ன சொல்றாரு, அப்படி நம்ம கொடுக்க கூடாது, இதெல்லாம் வந்து தேசத்தோட சொத்து. அதனால அவர் இறந்த பிறகு ஒரு நாலரை கோடி, பத்து கோடி அவர் சொத்துன்னு வச்சுக்கோங்க, நாலரை கோடியை அவர் புள்ள குட்டிக்கும் வைஃபுக்கும் கொடுக்கலாம். மீதி அஞ்சரை கோடி, அதாவது ஐம்பத்தஞ்சு சதவீதம் அவருடைய சொத்தை அரசாங்கமே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மனுஷன் ஐடியா கொடுக்குறாரு. இந்த ஐடியாவையும் கேட்டுக்கிட்டு நம்ம ஊருக்கு லோக்கல் கட்சி தலைவர்கள்லாம் காங்கிரஸ் ராகுல் காந்தி கூட கைகோர்த்து சுத்துறாங்களே, நம்ம ஆளுங்க வருஷம் முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்குதே, இப்படியெல்லாம் சம்பாரிச்சா அந்த சொத்தை புடுங்கிட மாட்டாங்களா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தான்னு யாருக்காவது தோணுச்சான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ தூரம் ஏன் போறீங்க? ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியுமே சரி இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பேசுறீங்களே, நல்லது, சந்தோஷம்தான். முதல்ல நீங்க ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, பிரியங்கா காந்தி வீட்டுக்காரர் ராபர்ட் வட்ரா, இவங்க எல்லாம் வந்து எத்தனை சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க, இவங்க சொத்தையெல்லாம் டிக்ளேர் பண்ணட்டும். இதா இத்தனாயிரம் கோடி எனக்கு சொத்து இருக்குது, அதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் நாங்கள் வச்சுக்கிறோம், ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை இன்னைக்கே எலெக்ஷன் இனிமே தானே வருது, இன்னைக்கே நாங்கள் வந்து பூராத்தையும் இந்திய மக்களுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கட்டுமே, யார் வேண்டாங்கிறா? முதல்ல live by example, set an example அப்படிங்கிறதா நம்ம ராகுல் காந்திக்கு நம்ம சொல்ற விஷயமாக இருக்குது. உண்மையிலேயே ராகுல் காந்தி வந்து இப்பொழுது பேசி வருகிறது, உண்மையிலேயே அவர் தான் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக பேசுறாரு.
அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க வேணும். உண்மையிலேயே அமைதியாக இருக்கிற இந்தியால இப்படி சிறுபான்மை பெரும்பான்மைங்கிற வேற்றுமையை விதைத்து கொண்டிருக்கிறது காங்கிரஸே அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியுது நண்பர்களே. அவங்களுடைய மேனிஃபெஸ்டோ இதைத்தான் சொல்லுது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மீது வேற்றுமையை தூண்டுறாங்க தூண்டுறாங்கன்னு குற்றம் சாட்டுவதில் என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு புரியல. எது எப்படி இருந்தாலும் இப்பொழுது ராகுல் காந்தி பேசினதே பெரும் சர்ச்சையாயிருச்சு. காங்கிரசுடைய மேனிஃபெஸ்டோ இப்பதான் அக்குவேற ஆணிவேறியா மக்கள் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, அப்படியே அதிர்ச்சி ஆகிருக்கிறாங்க. அப்படி காங்கிரஸ்க்கு எதிராக பொங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எரியற நெருப்புல எண்ணெயில பெட்ரோலை ஊத்துற மாதிரி சாம் பிட்ரோடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்ட உடனே இப்பொழுது இந்தியாவே காங்கிரஸ்க்கு எதிராக பொங்கி வருது. இதெல்லாம் பத்தாதுன்னு இவர்களுக்கு அருமையாக தக்க பதிலடியை கொடுத்து வராரு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன நண்பர்களே? உங்களுடைய சொத்து உங்களுக்கு பிறகு உங்களுடைய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் போகணுமா? உங்களுடைய வாரிசுகளுக்கு முழுமையாக உங்க சொத்து போய் சேரணுமா? இல்ல உங்களுடைய சொத்துல ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை காங்கிரஸ் ஆட்சி அமைத்த பிறகு காங்கிரஸ் அரசாங்கம் இதை புடுங்கிட்டா உங்களுக்கு சந்தோஷம் தானா? இதைத்தான் நீங்க எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் பதில் சொல்லுங்க நண்பர்களே. சுவாரஸ்யமான விவாதமாக இருக்கும் இந்த கமெண்ட்ஸ்ல இன்னைக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். வாங்க நண்பர்களே, வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல விவாதத்தை தொடங்கலாம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.